என் அன்பு tamil சொந்தங்களே, mooligai பாசறை சேனல் வந்து உங்கள் தொடர்பு பெருமைகள் செடுகிறேன். இந்த நல்லதொரு வாய்ப்பை கொடுத்த எல்லாம் வல்ல இறைவனை முதலாவது வணங்கி நான் பாரம்பரிய சித்த மருத்துவர் ஆனந்தபாபு பேசுகிறேன். எனக்கு அன்பான tamil சொந்தங்களே, ஒரு காலத்தில் பார்க்கும்போது கால்ரான்னு ஒரு பெரும் கொள்ளை நோய் வந்துச்சு. ஒரு காலத்தில் பார்க்கும்போது ஜனங்க கொத்து கொத்தாக சாவாங்க. அடுத்து பார்க்கும்போது பெரியம்மை நோய், வைசூரின்னு சொல்லுவாங்க. வைசூரின்றது பொதுவாக அம்மை நோய்க்கு சொல்லக்கூடியது. இப்போ இன்றைக்கி பார்க்கும்பொழுது அந்த பெரியம்மையை மேக்சிமம் எல்லா நாடுலேயும் அதை வந்து குறைச்சிட்டாங்க. அது பலதரப்பு நவீன மருத்துவத்திலையும் சரி, சித்த மருத்துவத்திலையும் சரி, ஆயுர்வேத மருத்துவத்திலையும் அதுக்கு மருந்து இருக்குது, அதை கட்டுப்படுத்திட்டாங்க. ஆனால் இன்றைக்கி சின்னம்மை, புட்டாளம்மைன்னு சொல்லக்கூடிய பொண்ணுக்கு வீங்குன்ற அந்த கழுத்து பகுதியில் வரும். இந்த கழுத்து பகுதியில் வரக்கூடிய இந்த பொண்ணுக்கு வீங்குன்றது சிறு வயசில் ஒரு 10 வயசுக்குள்ளே நிறைய பேருக்கு வரும் அது. ஆனால் அந்த பொண்ணுக்கு வீங்குன்னு வரக்கூடிய இந்த புட்டாளம்மைன்னு சொல்லக்கூடிய இந்த அம்மை நோயில் மிகப்பெரிய ஒரு பாதிப்பு என்னென்னாக்கா, அவங்களுக்கு அந்த வைரஸ் கிருமி நேராக போய் என்ன பண்ணால் ஆண்களோட விதைப்பையில் போய் அந்த விதைப்பையில் தங்கியிருந்து அங்கே கூடிய விந்தணுக்கள் உற்பத்தியவே அது என்ன பண்ணிட்டுன்னா உற்பத்தி ஆகாத மாதிரி பண்ணிடும். அவங்க கல்யாணம் ஆகி குழந்தை பாக்கியத்துக்கு ட்ரை பண்ணும் பொழுது குழந்தை கிடைக்காது. விந்தணு பரிசோதனை பண்ணும் பொழுது அசோஸ்பெர்மியா, விந்தணுக்களே இல்லை, நில்லுன்ற வரும். ஏன்னா அந்த பொண்ணுக்கு வீங்கி அந்த வைரஸ் தாக்காதனால பெரும்பான்மையான எல்லாருக்கும் சொல்ல முடியாது, ஒரு சிலருக்கு இந்த பாதிப்பு இருக்குன்னு சொல்லி பார்க்கணும். அப்போ அந்த அம்மை வைரஸ் நோய் அவ்வளோ ஒரு மோசமானது. நம்ம பிரிட்டிஷ்காரங்க இந்தியா வாழும் பொழுது அவங்க பயந்துக்கிட்டது நம்மளுடைய போராட்டம் ஒரு பக்கம் இருந்தாலும் அவங்க அம்மை நோய்க்கு அதிகமாக பயந்துக்கிட்டாங்க. ஏன்னா நமக்கே தாங்க முடியுது, அப்படி ஒரு எரிச்சலும் காய்ச்சலும் கொப்பளம் கொப்பளமாக இருக்கும் பொழுது அவங்களுடைய தோல் பிரச்சனைக்கு, அவங்களுடைய சென்சிட்டிவான பிரச்சனைக்கு அது தாங்க முடியாமல்னு சொல்லி பார்க்குறோம். அதனால தான் என்ன பண்ணுறாங்கன்னா உலக சுகாதார நிறுவனம் பெரும் முயற்சி எடுத்து அந்த பெரிய அம்மை நோயை குணப்படுத்திட்டாங்க. ஆனால் இருந்தாலும் அந்த சிறிய அம்மை, தட்டம்மைன்னு சொல்லிட்டு சில அம்மை நோய்கள் வந்துட்டு இருக்குன்னு சொல்லி பார்க்குறோம். இப்போ கூட சமீபத்தில் இந்த 2024 சில நாடுகளில் குரங்கு அம்மைன்னு சொல்லக்கூடிய எம்பாக்ஸ் நோய் இன்றைக்கி அதிகமாகிட்டு இருக்குது. எல்லா அம்மை நோய்களுக்கும் மிக முக்கியமான காரணம் ஒரே வைரஸ் தான். அது என்ன பண்ணுதுன்னா, இன்றைக்கி எப்படி நமக்கு வந்து தகவமைப்பு சில உயிரினங்களை மாற்றிக்கொள்ளுதோ, இன்றைக்கி இருக்கிற காலத்தில் பார்க்கும்பொழுது அந்த வைரஸ் கிருமி என்ன பண்ணுதுன்னா ஜெனட்டிக் க்ரோத் ஆகிடுது. அது நம்முடைய மருந்துகளை சாப்பிட்டு சாப்பிட்டு உடம்பு பழகிக்கும் பொழுது அந்த கிருமிக்கு ஓ இப்படிப்பட்ட மருந்து தான் வருதுன்னு சொல்லிட்டு அது என்ன பண்ணுதுன்னா அது இன்னும் வீரியம் அடையுது. இந்த வீரியம் அடைகிற மருந்துக்கு நோய்க்கு தான் பார்க்கும்பொழுது புதுசு புதுசாக தடுப்பூசி கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த தடுப்பூசி நோய்களை குணமாக்குது, கண்டிப்பாக பக்க விளைவுகள் உண்டு பண்ணுன்றது நம்ம கடந்த காலத்தில் பார்த்தோம் நம்ம. ஆனால் இதுக்கு சித்த மருத்துவத்தில் இந்த வைசூரின்னு சொல்லக்கூடிய அம்மை நோய்க்கு இன்றைக்கி புதுசு புதுசாக அம்மை நோய்க்கு பேர் வச்சாலும் அது குணமாக்க மருந்து இருக்குதான்னா கண்டிப்பாக இருக்குது. அது எப்படி சொல்கிறீங்கன்னா, அதாவது நீங்கள் பார்க்கும்பொழுது சிக்கன் குனியா, டெங்கு காய்ச்சலெல்லாம் பெரும்பாலும் அளவில் பார்க்கும் பொழுது மக்கள் விழிப்புணர்வு வந்து சித்த மருத்துவத்தை எடுத்துக்கிட்டு குணமாக்கிறாங்கன்னு சொல்லி பார்க்கணும். சித்த மருத்துவத்தில் மருந்தே இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நமக்கு எப்படி நவீன மருத்துவத்தை குறிச்சான அந்த காரியங்கள் தெரியாமல் நம்ம வந்து அதை குறை சொல்கிறது எவ்வளோ தவறோ, அதே தான் சித்த மருத்துவத்தில் இதுக்கு மருந்து இல்லை, ஆயுர்வேதிக்கில் இதுக்கு மருந்து இல்லை, ஹோமியோபதியில் இதுக்கு மருந்து இல்லைன்னு சொல்லக்கூடிய காரியங்கள் குறித்து சொல்லி பார்க்குறோம். இப்போ எப்படிப்பட்ட அம்மை நோய் இருந்தாலும் புதுசு புதுசாக வந்தாலும் அந்த ஏற்கனவே நம்ம சித்த மருத்துவத்தில் பாரம்பரிய மருத்துவத்தில் அம்மை நோய்க்கு என்ன மருந்து கொடுத்தோமோ அது வந்து சில டோஸ்களை சேர்த்து கொடுக்க வேண்டியிருக்கும். இப்போ ஒரு நாளைக்கு ஒரு வேளை தான் அந்த மருந்து கொடுத்தோம்னா 3 வேளை கொடுக்கலாம். குறிப்பாக நோய் எதிர்ப்பு சத்து அதிகமாக கொடுக்கக்கூடிய மருந்துகளை கொடுக்கும்பொழுது மிக அற்புதமாக குணமாகும் சொல்லி பார்க்குறோம். இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த அம்மை நோய்கள் அதிகமாகிட்டு இருக்குது. உலக நாடுகள் திரும்பவும் வயத்துக்குள்ளே போயிட்டு இருக்கும் பொழுது வைசூரி பற்பம் அப்படின்ற ஒரு மிக சிறந்த ஒரு mooligai. இந்த மருந்து செய்கிறது அவ்வளோ ஒரு சிரமமான காரியம். குறைஞ்சபட்சம் 50லிருந்து 60 நாள் ஆகக்கூடிய சில mooligai சாறுகளை போட்டு புடம் போட்டுக்கிட்டே இருக்கணும். குறைஞ்சபட்சம் 100 வரட்டி வச்சு 15 புடமாவது போடணும். அரிசியோட சில மருந்துகளோட கொடுக்கும் பொழுது அந்த வைரஸ் நோயை கட்டுப்படுத்த முடியும்னு சொல்லி பார்க்கணும். இன்னும் சில பற்பங்கள், லேகியங்கள், அந்த எதிர்ப்பு சத்து கொடுக்கக்கூடிய மருந்துகளை கொடுக்கும் பொழுது அந்த வைசூரின்னு சொல்லக்கூடிய எப்படிப்பட்ட அம்மை நோய்களையும் 3லிருந்து 5 நாளில் குணப்படுத்தலாம். அதுக்கப்புறம் வரக்கூடிய சில பிரச்சனைகள், குறிப்பாக அம்மை நோய் வந்தவங்களுக்கு பார்க்கும்பொழுது ஒரு 2-3 வருஷத்துலேயோ 10 வருஷத்துலேயோ அக்கின்னு ஒரு நோய் வரும். அது அந்த வைரஸ் சம்மந்தப்பட்டது தான். எப்படி அம்மை கொப்பளம் கொப்பளமாக இருக்கும், ஒரு சில இடத்துல அந்த கொப்பளங்கள் வரும். குறிப்பாக அம்மை நோய் வரத்துக்கு கால சூழ்நிலை பார்க்கும்பொழுது கோடை காலத்தில் அதிகமாக வரும். அப்போ கோடை காலத்தில் வெப்பம் அதிகமாக இருக்கும்போது அந்த கிருமி சாகுதான்னு சொல்லும் பொழுது குறிப்பாக சுகாதாரமற்ற குளம், குட்டை, குப்பை மேடு, நம்மளை வீட்டில் இருக்கக்கூடிய இதெல்லாம் பார்க்கும்போது அந்த கிருமிகள் இருக்கும்போது அந்த வெப்பத்தினால என்ன ஆகுன்னா அந்த வெப்பம் அதிகமாக அதிகமாக அந்த கிருமிகள் அங்கேருந்து இடம்பெயரும். இடம்பெயர்ந்து என்ன பண்ணுதுன்னா மனிதர்களை வந்து தாக்குது. அப்போ இதனால தான் இந்த கோடை காலத்தில் அந்த வெயில் அதிகமாக இருக்கும் பொழுது இந்த நோய் அதிகம் வருது. குறிப்பாக ஆப்பிரிக்கா தேசத்தில் ஏன் இந்த நோய் புதுசு புதுசாக நோய்கள்லாம் ஏன் அங்கே ஆரம்பிக்குதுன்னா அந்த வெப்பம் அதிகமாகும் போது அந்த கிருமிகள் அந்த இடத்துல இருந்து இடம்பெயர்ந்து வேறு இடத்துக்கு போகும் பொழுது அங்கே இடத்துல மனித நடமாட்டங்கள், சுகாதாரமற்ற உணவு முறைகள், சுகாதாரமற்ற வாழ்க்கை முறையில் அவங்க போகும் பொழுது அந்த வைரஸ் கிருமினால இந்த அம்மை நோய் வருதுன்னு சொல்லி பார்க்குறோம். இந்த அம்மை நோய் பார்க்கும்பொழுது கண்டிப்பாக ஒருத்தரத்துலேருந்து ஒருத்தருக்கு பரவக்கூடிய நோய். அந்த அவங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த கொப்பளத்தில் இருக்கக்கூடிய சின்ன இது வந்து இன்னொருத்தருக்கு மேலே பட்டுச்சுன்னா அவங்களுக்கு பழகிடும். இப்போ அம்மை நோய் வந்தவங்களுக்கு என்ன எப்படி இருக்கணும்னா அவங்க மற்றவங்ககிட்ட வந்து தனியாக செப்பரேட் ஆகி இருக்கணும், மற்றவங்க கூட பழகக்கூடாது. அப்போ நிறைய இன்றைக்கி பார்க்கும் பொழுது அம்மை நோயை குறித்து ஒரு ஆன்மீகத்தோட தொடர்பு கொண்டு நிறைய மூட நம்பிக்கையில் இருக்கிறாங்க. இன்றைக்கி கண்டிப்பாக அதுக்கு மருந்து எடுத்துக்கலாம், மருந்து எடுத்துக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. மருந்து எடுத்துக்கணும், அப்போ தான் சீக்கிரத்தில் குணமாகும், தழும்புகள்லாம் இல்லாமல் இருக்கும், மற்றவங்களுக்கு பரவாமல் இருக்கும்னு சொல்லி பார்க்குறோம். உணவு முறைகள் பார்க்கும்பொழுது இதை சாப்பிடக்கூடாது அதை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக அம்மை நோய் உள்ளவங்க எல்லாமே சாப்பிடலாம். ஏன்னா உடம்புக்கு ஸ்ட்ரென்த் வேணும், ஆரோக்கியம் வேணும், எதிர்ப்பு சத்து உள்ளிட்ட உணவுகளை அதிகமாக எடுக்கணும்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ நான் சொன்னக்கூடிய இந்த வைசூரி பற்பம் அரிசியோட ஒரு வேளைக்கு குறிப்பாக அவங்களுக்கு எப்படிப்பட்ட அம்மை நோய்கள் இருக்குது, அவங்களுடைய உடம்புல இருக்கிற சிம்டம்ஸ் என்ன, காய்ச்சல் அதிகமாக இருக்குதா, அரிப்பு அதிகமாக இருக்குதான்றதை பார்த்து என்ன பண்ணணும்னா சில துணை மருந்துகள் கொடுக்கும் பொழுது நான் சொன்ன மாதிரி 3லிருந்து 5 நாளுக்குள்ளார குறையும் சொல்லி பார்க்கணும். என்றைக்கு அம்மை நோய் பாதிக்கப்பட்டதோ அன்னைக்கு ஒரு 3 டோஸ் கொடுத்தீங்கன்னா அன்னைக்கே சரியாக போயிடும். ஒரே நாளில் சரியாகக்கூடிய மருந்துகள்லாம் நம்முடைய சித்த மருத்துவத்தில் இருக்குன்னு சொல்லி பார்க்கணும். என்னென்னா அவங்கள கண்டிப்பாக அவங்கள ரெஃபர் பண்ணி அவங்களுடைய சிம்டம்ஸ் எல்லாம் கேட்டு அவங்க அனாட்டமியோட தெரப்பியெல்லாம் பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி மருந்து கொடுக்கணும். அப்போ பார்க்கும் பொழுது அம்மை நோயும் பொழுது அம்மை சுரன்னு சொல்லுவாங்க.
அதுக்கு மருந்து கொடுக்கணும். அம்மை நோய் குணமானதுக்கு அப்புறம் அப்போ நல்லா ஆயிடுச்சுன்னு இல்லாமல் தொடர்ந்து அவங்களுக்கு ஒரு 3 மாதத்துக்கும் எதிர்ப்பு சத்து மருந்து கொடுக்கணும். ஏன்னா அங்கங்கே அரிக்கும், தலையெல்லாம் அரிக்கும், உடம்பெல்லாம் ஒரு மாதிரி ஒரு தொடர்ந்து அக்கி நோய் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ அந்த வைரஸை எதிர்வினையை புரியக்கூடிய வைரஸ் எதிர்த்து எதிர்வினை பண்ணக்கூடிய சில மருந்துகள் இருக்குது. குறிப்பாக நிறைய கஷாயங்கள் அதெல்லாம் கொடுக்கும் பொழுது அம்மை நோய் எப்படிப்பட்ட அம்மை நோய் புதுசு புதுசாக வந்தாலும் கூட நம்ம சித்தர்கள் சித்த மருத்துவத்தில் இதுக்கு உண்டான மருந்துகள் எழுதி வச்சுக்கிறாங்க. இது யாராவது புதுசாக நான் கண்டுபிடிச்சேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. எல்லா சித்தர்கள் இதுக்கு உண்டான மருந்துகள் எழுதி வச்சு போயிட்டாங்க. அதனால் எந்த நோய் அம்மை நோய் புதுசு புதுசாக வந்தாலும் சரி பயப்படாதீங்க. உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய பாரம்பரிய சித்த மருத்துவர்கள், பட்டதாரி சித்த மருத்துவர்களை போய் பாருங்கள். எளிமையான முறையில் பெரிய அளவில் பாதிப்பு இல்லாமல் இந்த அம்மை நோயை நீங்கள் குணப்படுத்திக்கணும்னு சொல்லி பார்க்குறோம். எனக்கு அன்பான tamil சொந்தங்களே, மனுஷனுக்கு வரக்கூடிய உயிர் அதாவது உயிர் எடுக்கக்கூடிய பெரிய பாதிப்பு அடையக்கூடிய எந்த நோய்களாக இருந்தாலும் சரி, அதை தகுந்த மருந்துகளை கொடுத்து மிக குறுகிய காலகட்டத்தில் எப்படிப்பட்ட நோயாக இருந்தாலும் குணமாக்கக்கூடிய மிக ஒரு அற்புதமான ஒரு மருத்துவம் தான் நம்முடைய பாரம்பரிய சித்த மருத்துவம். எனக்கு அன்பான tamil சொந்தங்களே, இந்த வீடியோவை நீங்கள் பார்த்ததுக்காக உங்களுக்கு நன்றி செலுத்துகிறேன். நன்றி.